ஷேக், கதையைத் தொடர்ந்த ஷஹ்ராஜாத்.
கன்றின் கண்ணீரைக் கவனித்தபோது அவரது இதயம் அதனுடன் அனுதாபம் கொண்டது. மேலும் அவர் மேய்ப்பவனிடம், இந்தக் கன்று கால்நடைகளுடன் இருக்கட்டும் என்றார். இதற்கிடையில் ஜின் இந்த விசித்திரமான கதையைப் பற்றி ஆச்சரியப்பட்டது. மேலும் சடைமானின் உரிமையாளர் இவ்வாறு தொடர்ந்தார். ஓ ஜின் அரசர்களின் தலைவரே, இது நடந்து கொண்டிருந்த போது என் உறவினர் இந்த சடைமான் இதைப் பார்த்துக் கொண்டிருந்தாள். மேலும் இந்தக் கன்றை அறுங்கள், அது கொழுத்திருக்கிறது என்றாள்.
ஆனால் என்னால் அதைச் செய்ய முடியவில்லை. எனவே நான் மேய்ப்பவனை அதைத் திரும்பக் கொண்டு செல்லும்படி கட்டளையிட்டேன். அவனும் அதைக் கொண்டு சென்றுவிட்டான். அடுத்த நாள் நான் உட்கார்ந்திருந்தபோது அவன் என்னிடம் வந்து, ஓ என் எஜமானரே, உங்களுக்கு கேட்டு மகிழக்கூடிய ஒரு விஷயத்தைச் சொல்ல வேண்டும். நற்செய்தி கொண்டு வந்ததற்கு எனக்கு வெகுமதி தர வேண்டும் என்றான். நான் சரி என்றேன். அவனும், ஓ வியாபாரியே, எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவள் சிறு வயதில் எங்கள் குடும்பத்தில் ஒரு வயதான பெண்ணிடமிருந்து சூனியம் கற்றாள். நேற்று நீங்கள் எனக்கு கன்றைக் கொடுத்தபோது நான் அதை அவளிடம் கொண்டு சென்றேன். அவள் அதை பார்த்தாள், தன் முகத்தை மூடிக்கொண்டாள், அழுதாள், பிறகு சிரித்தாள். மேலும், ஓ என் தந்தையே, அந்நியர்களை என் முன் கொண்டு வரும் அளவுக்கு என் நிலை தாழ்ந்துவிட்டதா என்றாள்.
நான், அந்நியர்கள் எங்கு இருக்கிறார்கள்? ஏன் அழுதாய், சிரித்தாய் என்றேன்.
அவள் பதிலளித்தாள், உங்களுடன் இருக்கும் இந்தக் கன்று நமது எஜமானர் வியாபாரியின் மகன். நமது எஜமானரின் மனைவி அவனையும் அவரது தாயையும் சூனியம் செய்தாள். இதுவே நான் சிரித்ததற்குக் காரணம். ஆனால் நான் அழுததற்குக் காரணம் அவரது தாய், ஏனெனில் அவரது தந்தை அவளை அறுத்ததால்.
இதைக் கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். விடியல் ஒளி தோன்றியதை நான் உறுதி செய்த உடனேயே உங்களுக்குத் தெரிவிக்க விரைந்தேன். ஓஜின் மேய்ப்பவனின் வார்த்தைகளைக் கேட்டதும் நான் அவனுடன் வெளியேறினேன். மது அருந்தாமலேயே போதையில் நான் பெற்ற அதிக மகிழ்ச்சியாலும் ஆனந்தத்தாலும் அவனது வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன்.
அங்கு அவனது மகள் என்னை வரவேற்று என் கையை பிடித்தாள். கன்று என்னிடம் வந்து என் மீது குழைந்தது. நான் மேய்ப்பவனின் மகளிடம், இந்தக் கன்றைப் பற்றி நீ சொன்னது உண்மையா
என்றேன்.
அவள், ஆம், ஓ என் எஜமானரே, அவன் உண்மையிலேயே உங்கள் மகன், உங்கள் இதயத்தின் உயிர் என்றாள். இதற்கு அவள் புன்னகைத்து, ஓ என் எஜமானரே, இரண்டு நிபந்தனைகள் தவிர எனக்கு சொத்துக்களின் மீது ஆசை இல்லை. முதலாவது, நீங்கள் என்னை அவனுக்கு மணமுடிக்க வேண்டும். இரண்டாவது, அவனை சூனியம் செய்தவளை நான் சூனியம் செய்து கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அவளது சூழ்ச்சியிலிருந்து நான் பாதுகாப்பாக இருக்க மாட்டேன் என்றாள்.
ஓ ஜின், அவளது இந்த வார்த்தைகளைக் கேட்டதும், உன் தந்தை வைத்திருக்கும் அனைத்து சொத்துக்களும் உனக்கே சொந்தமாகும். என் உறவினரைப் பொறுத்தவரை அவளது இரத்தம் கூட உனக்கு அனுமதிக்கப்படும் என்றேன். எனவே இதைக் கேட்டதும் அவள் ஒரு கோப்பையை எடுத்து அதை நீரால் நிரப்பி அதன் மீது ஒரு மந்திரத்தைச் சொல்லி கன்றின் மீது அதைத் தெளித்து, கடவுள் உன்னை ஒரு கன்றாக படைத்திருந்தால் இந்த வடிவத்திலேயே இரு, மாறாதே. ஆனால் நீ சூனியம் செய்யப்பட்டிருந்தால் கடவுளின் அனுமதிப்படி உன் அசல் வடிவத்திற்கு திரும்பு, அவரது பெயர் உயர்ந்ததாக இருக்கட்டும் என்றாள். அப்போது அது அதிர்ந்தது, ஒரு மனிதனாக மாறியது.
நான் அவனைப் பிடித்து, என் உறவினர் உனக்கும் உன் தாய்க்கும் என்ன செய்தாள் என்பதை அல்லாஹ் மீது பயந்தவனாக எல்லாம் எனக்கும் கூறு என்றேன். அவன் இருவருக்கும் என்ன நடந்தது என்பதை என்னிடம் கூறினான். நான் அவனிடம், ஓ என் மகனே, அல்லாஹ் உன்னை விடுவிக்கவும் பழிவாங்கவும் ஒருவரை உனக்குக் கொடுத்திருக்கிறார் என்றேன்.
நான் அவனுக்கு, ஓ ஜின், மேய்ப்பவனின் மகளை மணமுடித்தேன். அதன் பிறகு அவள் என் உறவினரை இந்த சடைமானாக மாற்றினாள். நான் இந்த வழியாகச் செல்லும்போது இந்த வியாபாரியை பார்த்தேன். அவனுக்கு என்ன நடந்தது என்று கேட்டேன். அவன் எனக்குத் தெரிவித்ததும் நான் முடிவை பார்க்க உட்கார்ந்தேன். இதுவே என் கதை. ஜின் சொன்னது, இது ஒரு அற்புதமான கதை.
மேலும் அவன் இரத்தத்தின் மீது என் உரிமையில் மூன்றில் ஒரு பங்கை உனக்கு விட்டுக் கொடுக்கிறேன்.